செஞ்சிக்கோட்டை வன்னியகுல ஷத்திரிய கல்வி அறக்கட்டளையுடைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிற முன்னாள் IAS அதிகாரி, எங்கள் வன்னியர் நலவாரியத்துடைய தலைவர் அன்பிற்குரிய முனைவர் ஜெயராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று எனக்கு முன்னால் உரையாற்றிருக்கிற என்னுடைய அருமை நண்பர் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் அவர்களே, உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியத்துடைய உறுப்பினர் நண்பர் செஞ்சி சிவா அவர்களே, என்னை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நேரிலே வந்து அழைப்பு விடுத்த என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் அரங்க ஏழுமலை அவர்களே, முன்னாள் அரசு அலுவலர் அறவாழி அவர்களே, வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, நண்பர்களே, வழக்கறிஞர்களே, என்னுடைய நான் சின்ன வயசுல செஞ்சிக்கு வர்றப்ப குறிஞ்சி வளவண்ணன் கடையில இருந்தா பஸ்ஸுக்கு போவேன். அவங்க மாமனார் நான் படித்த பண்ருட்டில் பெரிய தொழிலதிபர். அவங்க மச்சான் தான் எனக்கு ஃப்ரெண்டு, மற்றவங்களாம் எனக்கு அவ்வளோவா தெரியல. அதனால செஞ்சி சிவா சொன்ன பேரெல்லாம் நானும் சொன்னதா, அவர் ஒரு ஆளை மட்டும் விட்டுருங்க, அவர் கூட படித்த வாத்தியாரை தவிர மீதி எல்லாரையும் நானும் அவர்களேன்னு சொன்னதா நினைச்சீங்க. முதலில் எங்களால் இது நடக்கிறது என்பதில் எங்களுக்கு எந்த வித பெருமையும் கிடையாது. முதல் விஷயம் என்னன்னா, வன்னியர் நலவாரியத்துக்கு முதல் முதல் அரசாணை போட்டது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதற்கு யாரோ ஒரு அரசியல்வாதியை தலைவராக போடக்கூடாது, அப்படி போட்டு அவர்களால் நிர்வாகம் செய்ய முடியாது என்ற கருத்தின் அடிப்படையில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி அல்லது ஓய்வு பெற்ற நீதிபதியை தான், உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியை வன்னியர் பொது சத்து நலவாரிய அறக்கட்டளைக்கு நியமிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அரசாணை பிறப்பித்து முதன் முதலாக விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த நம்முடைய திருக்கனூர் பகுதியில் இருக்கிற சந்தானம் IAS அவர்களை நியமித்தார்கள். அதற்கடுத்து விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த நம்முடைய இன்றைய சேலம் மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய பிருந்தாதேவி IAS அவர்கள் கடந்த ஆட்சியில் இருந்தாங்க. அதற்கடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வந்தவுடன் திராவிட மாடல் நாயகர், சமத்துவ நாயகர், என்னுடைய இதய தெய்வம் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய மண்ணின் மைந்தர், வழுதாவூர் வள்ளல், நம்முடைய தொழிலதிபர் செஞ்சி சிவாவுக்கு நெருக்கமான உறவினர் ஐயா ஜெகத் ரட்சகன் இடத்திலே இதில் யார் யாரெல்லாம் வன்னியர் வாரியத்திலே உறுப்பினராக நியமிக்கலாம் என்று சொல்லி அவரிடத்தில் ஆலோசித்தார். அன்றைக்கு நான் கூட இருந்தேன்.
அப்புறம் ஒரு 3 IAS ஆபீசர்களை போடலாமா அப்படின்னு அவர்கள் பரிசீலித்து முதலமைச்சர் அலுவலகத்திலே கொடுத்தார்கள். பேர் சொல்ல நான் விரும்பல. அதிலே தலைவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்த சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐயா ஜெயராமன் அவர்களை போட வேண்டும் என்று 100% மாண்புமிகு முதலமைச்சர் விரும்பினார். எனக்கு பேர் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ணன் நம்முடைய டாக்டர் ஐயாவுடைய உதவியாளராக இருந்த அண்ணன் நடராஜன் அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய சமுதாய பற்றை பற்றி தெரியும். நாங்கெல்லாம் ட்ரிபிள் எஸ்ல இருந்தோம். அப்பெல்லாம் மயிலம் எம்எல்ஏ கட்சியிலே இல்லை, அப்பெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஒத்துக்காப்புல என் ஃப்ரெண்டு. அதே போல நாங்கெல்லாம் வந்து கட்சியே கிடையாது. செஞ்சி சிவா சொன்ன மாதிரி எல்லாரும் ஒன்னா இருந்தோம். இந்த ஊர்ல எங்க கட்சியினுடைய ஒன்றுபட்ட வல்லம்படைகள் ஆரம்பிச்சு ஓங்கூர் வரையில் இருக்கிற 21 தொகுதி மாவட்ட செயலாளர் அந்த அண்ணன் செஞ்சியாரை பார்க்க வருவோம். எல்லாம் ஒன்னாதான் இருந்தோம். இங்க இருக்கிற டாக்டர் அண்ணாமலையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சமுதாயம் என்று வந்துவிட்டால் ஒன்றாக இருந்தோம். அது எல்லாம் 89ல இருந்து மாறிடுச்சு. அதெல்லாம் அரசியல் ஆகி போய் நாமளே ஒருத்தன் ஒருத்தவங்க இப்படி ஆகி இன்னைக்கு அவர் ஒரு இடத்துல நான் ஒரு இடத்துல இப்படி இருக்கிறோம். இங்கே உட்கார்ந்திருக்கிற நம்முடைய டாக்டர் ஐயா மோகனகிருஷ்ணன் அவர்கள் சேத்தியாத்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர். நம்முடைய மண்டல பொறுப்பாளர் வேங்கையின் மைந்தன், வேளாண் துறையினுடைய 4 ஆண்டுகளுக்கு நிதிநிலையை அறிக்கை தாக்கல் செய்திருக்கிற வரலாற்றுக்கு சொந்தக்காரர் அண்ணன் MRK Panneerselvam தான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தபோது அவரை டிஎம்இ இன்சார்ஜா போட்டார். டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷனுடைய இன்சார்ஜ். சில சந்தர்ப்பங்களில் தான் சிலதை சொல்ல வேண்டியது இருக்கும். அவரை நான் 7 ஆண்டுகள் கழித்து பாரத் பாலாஜி மருத்துவமனையில சந்தித்தேன். எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா அது? மெடிக்கல் எஜுகேஷன், ஒரு மெடிக்கல் காலேஜுக்கே பர்மிஷன் கொடுக்க வேண்டிய இடம் நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர் இருந்த எங்கள் தொகுதியைச் சேர்ந்த என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் SS Panneerselvam Chennai பொது மருத்துவமனையில் இவருடைய கண்காணிப்பில் தான் ஏறத்தாழ 40 நாள் இருந்தார். நான் திமுகவில் இருந்தாலும் வாரத்திற்கு 3 முறை சென்று சாரோட போயிட்டு அவருக்கு என்னெல்லாம் உதவிகள் செய்ய முடியுமோ அவ்வளவு செய்து அவரை நல்லபடியா டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு வந்தோம். ஏன்னா அவர் நம்முடைய கிராமத்தில் இருந்தார், நம்முடைய விக்கிரவாண்டி தொகுதி, எல்லாருக்கும் உதவி பண்ணார், கட்சியை பார்க்க மாட்டார். அந்த அளவிற்கு இந்த சமுதாயத்தில் பிறந்து ஒரு மிக உயர்ந்த இடத்திற்கு வந்தவர் நம்முடைய டாக்டர். எல்லாரும் இருக்கிறோம், ஆனா அங்கங்க அங்கங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறோம், தனித்தனியா இருக்கிறோம், அதுவும் தனித்தனி எண்ணங்களோட இருக்கிறோம். அது இப்ப நடக்கிற சின்ன சின்ன சண்டையிலே தெரியுமா நம்ம தான் எப்படி இருக்கிறோம்னு. அதனால இதெல்லாம் மாறணும்னு தான் செஞ்சி சிவா சொன்னார். நம்முடைய ஐயா ஜெயராமன் IAS அவர்கள் வன்னியர் நல வாரிய தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் நான் அந்த உறுப்பினர்லாம் போடுறப்ப சேலத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அண்ணன் பார்த்திபனுடைய தம்பி அண்ணாமலை, அது போல எல்லாரையும் காஞ்சிபுரத்தில் முருகேச நாயக்கர் என்று அண்ணன் அரங்க ஏழுமலை மாதிரி அந்த காலத்தில் 10 மடங்கு வேகமாக இருந்தவர், அவருடைய பையன் குமார், இப்படி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு பகுதியாக ஆழ்வார் ஜெகத்ரட்சகன் அவர்கள் பார்த்து பார்த்து உறுப்பினர் போட்டார். நான் கேட்டேன், என்ன ஒரு உறுப்பினராக போடலாம் அப்படின்னு. இல்லை இல்லை, இதெல்லாம் உனக்கு வேணாம், செங்கல்வராயன் அறக்கட்டளை போட்டுக்கலான்னு. சரிங்கன்ட்டேன். எல்லாத்தையும் போட்டு கவரெல்லாம் ஒட்டி என்கிட்ட கொடுத்தார். நான் கொண்டு போய் எங்கே சொன்னாரோ அந்த இடத்துல ஒரு போஸ்ட் மேனாக கொடுத்துட்டு வந்துட்டேன். பிறகு ஒரு நாள் ஆழ்வார் வீட்டில் தான் அடையாறில் அவர் சந்தித்தேன். அப்புறம் தான் நாங்கள் முதல் பழக்கமே ஆழ்வார் வீட்டில் தான். அதற்கு பின்னால் துரதிருஷ்டவசமாக என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் எங்கள் விக்கிரவாண்டியுடைய சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் மறைந்து விட்டார். எனக்கே இந்த சட்டமன்ற வேட்பாளராக என்னுடைய தலைவர் என்னை அறிவித்தார். நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்தவுடன் அதில் 2 எம்எல்ஏக்கள் வன்னியர் நல வாரியத்தில் உறுப்பினராக இருக்கணும். அந்த 2 பேரையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே தேர்ந்தெடுத்தார். ஒன்று காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுந்தர், இன்னொன்று சேலம் மாவட்டத்தில் இருந்த இன்றைய சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள். நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் சுற்றுலாத்துறை இந்த சமுதாயத்தில் இன்னொரு மந்திரியை கொடுக்க வேண்டும் என்று இந்த சமுதாயத்தை மதிக்கிற முதலமைச்சர் என்ற காரணத்தினால் அண்ணன் சேலம் ராஜேந்திரன் அவரை அமைச்சராக்கினார். ஆகவே அவர் தொடர்ந்து இந்த வாரியத்தில் இருக்க முடியாது என்ற காரணத்தினால் ஒருவரை சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று கோப்பு சென்றதில் மாண்புமிகு முதலமைச்சர் என்னை நியமித்தார். அந்த அடிப்படையில் நான் வாரிய கூட்டத்தில் கலந்து கொண்டேன். அப்பொழுது நம்முடைய பெருந்தலைவர் பவானியில் நாங்கள் JSR academy மூலயமாக இந்த காணொலியின் மூலமாக பிள்ளைகளுக்கு நாங்கள் இந்த பாடங்களை நடத்துகிறோம், குரூப் 2, குரூப் 2A போன்றவைகளை நடத்துகிறோம் என்று சொன்னார். நான் உடனே கேட்டேன், சார் இது பவானி உங்கூரு, உங்கூரை மட்டும் பார்க்குறீங்க, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர்லாம் படிப்பிலே இல்லை, நீங்கள்லாம் IAS ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைத்தால் நாம் செய்யலாம் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் நான் சட்டமன்ற உறுப்பினராக ஆவதற்கு முன்னால் 2019ஆம் ஆண்டு இதே விக்கிரவாண்டி தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலின் போது தேர்தல் பணிக்குழு தலைவராக இருந்த ஐயா ஜெகத்ரட்சகன் அவர்களிடத்தில் இந்த பகுதியில் மேலச்சேரி கோபால் கவுண்டர் என்று ஒருவர் காங்கிரஸ் தொகுதியிலே காங்கிரசுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நந்தன் கால்வாய்க்காக குரல் கொடுத்து கொண்டே வந்தார். அவருடைய குரல் ஆளுங்கட்சி வரிசையில இருந்து எடுக்காத காரணத்தினால் விக்கிரவாண்டி தொகுதியுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா ஏ கோவிந்தசாமி அவர்களிடத்திலே கொடுத்து, உங்கள் தொகுதிக்கும் தண்ணீர் வருகிறது, நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லி அவர்தான் இந்த கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததாக என்னுடைய தந்தையார் என்னிடத்திலே சொன்னார். அந்த அடிப்படையில் அந்த பகுதியிலே பல பேரை, சில பேரை பெயர் சொல்ல நான் விரும்பவில்லை, அண்ணன் நடராஜன் அவர்களுக்கு தெரியும். இந்த சமுதாயத்தின் மிகப்பெரிய தலைவர்களுக்கெல்லாம் வேலை வாங்கி நேராக ஆர்டர் எடுத்து போய் ஏ கோவிந்தசாமி ஐயா உங்க வீட்டில் கொடுப்பாங்கன்னு சொல்ல கேட்டிருக்கேன். அவருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், சமுதாய போராளிகளுக்கு 21 பேருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் மனு கொடுத்தோம். முதலமைச்சரானவுடன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக ஆணை பிறப்பித்தார். ஓராண்டுக்கு மேலாக இந்த நேரத்தில் நான் இதை சொல்லியாக வேண்டும். இந்த பகுதியில் நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துடைய ஆட்சியராக இருந்த மோகன் IAS அவர்களும் நானும் ஏறத்தாழ விழுப்புரத்திலிருந்து அரசூர் வரையில் நல்ல இடத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்று அன்றைய அமைச்சராக இருந்த அருமை அண்ணன் விழுப்புரத்துடைய விடுவெள்ளி அண்ணன் பொன்முடி அவர்களோடு ஆய்வு செய்து எந்த இடத்திலும் அந்த மண்டபத்தின் காரணமாக சாதி மோதல் வந்துவிடக்கூடாது என்று பல இடங்களை நிராகரித்து இறுதியாக தேசிய நெடுஞ்சாலையில் பல கோடி பொறுமானம் உள்ள ஆவின் நிலத்தை கைமாற்றாக திண்டிவனத்தில் இருக்கிற சிப்காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அரசு நிலத்தை கொடுத்து அதை நாங்கள் பெற்றோம். ஐயா நம்முடைய ஓய்வு பெற்ற IAS அதிகாரி அவர்களுக்கு தெரியும். 7 துறையிலே அந்த கோப்பை ஓராண்டு காலமாக நான் சிரமப்பட்டு அந்த அனுமதி வாங்கி கொடுத்தோம். எனக்கு இருக்கிற தொடர்பை பயன்படுத்தி எந்த மணி மண்டபத்திலும் தமிழ்நாட்டிலே இல்லாத அளவிற்கு ஒரு நூலகத்தை கட்ட வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த நூலகமும் அங்கே கட்டப்பட்டது. ஏறத்தாழ 9,75,00,000 ரூபாய் செலவில் அந்த 2 மண்டபமும் கட்டப்பட்டு நம்முடைய பெருந்தலைவர் அவர்கள் பார்த்தார்கள். நான் நம்முடைய நூலகத்துறையினுடைய இயக்குநராக இருந்த சங்கர் IAS அவர்களிடத்திலே அந்த நூலகத்திற்கு தேவையான புத்தகங்கள் வேண்டாம், ஆனால் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு தேவையான சிலபஸுக்கு உண்டான புத்தகங்களை வையுங்கள் என்று கேட்டேன். அப்பொழுது பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு நிதித்துறை செயலாளரிடத்திலே அவர் வந்தார். நானும் அங்கே இருந்தேன். நம்ம MLA book கேட்கிறாருன்னு சொன்னாரு.
நம்முடைய நிதித்துறை செயலாளர் என்னை பார்த்து, ஏன் நீங்க புக் வாங்கி கொடுக்க கூடாதான்னு கேட்டாரு. இந்த சம்பள பணம் தான் இருக்குதுன்னு சொன்னேன், அதில் வாங்கி கொடுங்கன்னு சொன்னார். உடனே இன்றைக்கு தமிழ்நாடு அரசால் இந்திய ஆட்சிப்பணி தேர்வுத்துறைக்கு பயிற்சி மையத்துடைய பிரின்சிபாலாக இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் சங்கர சரவணன் அவர்கள் அப்பொழுது டெப்டி டைரக்டர் மொழிபெயர்ப்பு துறை டெக்ஸ்ட் புக்ஸ் கார்பரேஷனில் இருந்தார், பாடநூல் நிறுவனத்தில். அவரிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு செக்ரட்டரியேட் வர சொல்லி என்னென்ன புக்கெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் எழுதி தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தில் ஏறத்தாழ 80,000 ரூபாய்க்கு அந்த புக்கையும் வெளியிலே இருக்கிற பதிப்பகத்திலே ஏறத்தாழ 50,000 ரூபாய்க்கு புத்தகங்களை வாங்கி வந்து நம்முடைய விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடத்திலே ஒப்படைத்து இன்றைக்கு அந்த இடத்துல புத்தகங்கள் 1,50,000 ரூபாயிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல எதுவுமே அந்த புத்தகத்துல ஒரு இலக்கியமோ வரலாறோ கதையோ கவிதையோ கிடையாது. அனைத்து புத்தகங்களும் உங்களுடைய தேர்வுக்கு தேவையான உங்கள் சிலபஸுக்கு உரிய புத்தகங்கள். நான் இடையிலே ஒரு முறை வன்னியர் நலவாரிய கூட்டத்திலே கலந்து கொண்டு விழுப்புரத்தில் அதை ஆரம்பிக்க வேண்டும், திருவண்ணாமலையிலே நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும், ஆரணியில ஆரம்பிக்க வேண்டும், வேலூரில் ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டதன் அடிப்படையில் நீங்க விழுப்புரத்தில் முதல்ல ஆரம்பிக்க முயற்சி செய்யுங்க எம்எல்ஏன்னு சொன்னார். சரி என்று அந்த இடத்த பார்க்க போறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் டிவி வைக்கலாமா, என்னென்ன வேணும்னு. அங்கே ஒரு 10 மாணவர்கள், ரொம்ப அமைதியான இடம், படிக்கிறவங்களுக்கு அதை மாதிரி ஒரு அமைதியான இடம் கிடைக்கவே கிடைக்காது. நானே சில நேரங்களில் என்னுடைய அலுவல் பணி காரணமாக காலையிலிருந்து நான் கொஞ்சம் அப்படியே எங்கள் தொகுதி திருக்கனூரில் ஆரம்பித்து வேட்டவலத்தில் முடியும், சுற்றிட்டு அப்படி வர்றப்ப வீட்டுக்கு போனால் ரொம்ப டயர்டாக இருந்தால் நேராக மண்டபத்துக்கு விடுவேன். நான் மண்டபத்துக்கு போயிட்டு இருக்கேன். ஆனால் மயில எம்எல்ஏ ஒரே ஒரு நாள் தான் வந்தார். மயில எம்எல்ஏவாவது வந்தார், மற்றவங்க வரலன்னு எனக்கு நடராஜ் அண்ணனுக்கு தெரியும். உட்கார்ந்து அவ்வளோ ஒரு மன அமைதியான இடம். சில இடங்கள் கிராமத்தில், நம்மளாம் கிராமத்தில் இருக்குவேன், கருடம் பார்த்த மனையில பஞ்சாயத்து பேசினா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த இடம் இருக்கிறது. அங்கே ஒரு குழந்தையோடு ஒரு பெண் படித்து கொண்டிருந்தார். அவர் என்னிடத்துல கேட்டார், எல்லா புஸ்தகமும் இருக்கு, இது யாரும்மா? என் பிள்ளைன்னாங்க. நீ எங்கம்மா இருக்கிற? நான் ஆட்டோவில் வரேன், எங்கள் ஊர் வந்து பெரியார் நகருக்கு பின்னாடி இருக்கு, எல்லா புக்கும் இருக்கு சார், தற்காலிக தமிழக வரலாறு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் சென்னையில் என்னுடைய நண்பரிடத்தில் சொல்லி ஏறத்தாழ ஒரு மாதம் அந்த புத்தகத்திற்காக கஷ்டப்பட்டு, அவர் கேட்டது தற்காலிக தமிழக வரலாறு, அதே பதிப்பகத்தில் இருந்த நவீன தமிழக வரலாறையும் இன்றைக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். ஏன்னா இது 2 மணி நேரத்தில் முடிஞ்சிடும்.
அதற்கடுத்து அவங்க ரிவிஷன் பண்ணவோ பார்க்கவோ அவர்களுக்கு வேண்டும் என்று நான் அதை வாங்கி வைத்திருக்கிறேன். ஏறத்தாழ 50 நாற்காலிகள், ஒரு நாற்காலியுடைய விலை கையிலே வச்சு ரைட்டிங் பேட் எழுதுற மாதிரி நம்முடைய விவசாய சங்க தலைவர் வந்து பார்த்தாரு. அதை ஏறத்தாழ 30 நாற்காலிகள் போடப்பட்டு 2 ஏசி போட்டு எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறது. அதை இப்படி நான் ஆரம்பிச்சிட முடியாது, அது அரசாங்க இடம். சில கட்டுப்பாடுகள் எனக்கு இருக்குது, எங்க தலைவருக்கு தெரியும். இதுல அருவாழி என்ன கூப்பிட்டாரு, நான் வந்துட்டேன். வருகிற போதே நான் அப்பா மட்டும் வந்து நிறுத்திட்டேன் காரை. இன்றைக்கு அன்னியூர் பகுதியில் ஒரு கலைக்கல்லூரி தொடங்கி இருக்கிறோம். நான் அன்னியூர்ல படிச்சுட்டு 12th படிக்க நான் அனந்தபுரம் வரணும். என்னை 11th சேர்த்துட்டு எங்க அப்பா அக்ரிகல்ச்சர் டிப்ளமோ ட்ரைனிங் சேர்க்கறதுக்கு கூட்டு போயிட்டார். என் தங்கச்சி 8 கிலோமீட்டர் பஸ் ஏறி வந்து அனந்தபுரம் வொகேஷனல் குரூப் படிச்சு ஸ்கூல்லயே ஃபர்ஸ்டா 967 மார்க் எடுத்து கவர்மெண்ட் டீச்சர் ட்ரைனிங் போச்சு. ஆனா இன்றைக்கு அன்னியூரிலே மேல்நிலை பள்ளி இருக்கிறது, மகளிர் மேல்நிலை பள்ளி இருக்கிறது. இங்கே நம்முடைய நண்பர் அவர்கள் அழைக்கிற பொழுது 4 ஆண்டாக பள்ளி இல்லை என்று சொன்னார். இன்றைக்கு தமிழகத்திலே 20 மேல்நிலை பள்ளிகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார். 2 மேல்நிலை பள்ளிகள் விழுப்புரம் மாவட்டத்திற்கு, அந்த 2 மேல்நிலை பள்ளிகளும் விக்கிரவாண்டி தொகுதிக்கு, அதுவும் மேல்கரணை கஞ்சனூர் உங்க ரோட்டு மேலே. கஞ்சனூருக்கு மேல்கரணைக்கு 5 கிலோமீட்டர், மேல்கரணைக்கு சங்கீதமங்கலத்துக்கு 5 கிலோமீட்டர், அங்க ஒரு ஹையர் செகண்டரி. சங்கீதமங்கலத்திலிருந்து அன்னியூர் 5 கிலோமீட்டர், அங்க ஒரு ஹையர் செகண்டரி, 2 கேர்ள்ஸ் பாய்ஸ் ஹையர் secondary. அன்னியூர்ல இருந்து பனமலைப்பேட்டை 5 கிலோமீட்டர், அங்கிருந்து அனந்தபுரம் 5 கிலோமீட்டர். ஒரே ஒரு அனந்தபுரத்துல முட்டத்தூர் வைகாப்புல இருந்தும் அன்னியூர் பனமலைப்பேட்டை கருவாச்சிலிருந்து படிச்ச இடத்துல இத்தனை மேல்நிலை பள்ளிகள் வந்திருக்குதான். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதில்தான் நம்முடைய தமிழகத்துடைய முதல்வர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் 10 கோரிக்கைகளை கேட்டபோது அன்னியூர் பகுதிக்கு ஒரு அரசு கலைக்கல்லூரி வேண்டும் என்று கேட்டு இன்றைக்கு துவங்கி இருக்கிறோம். இன்றைக்கு 125 பெண்கள் அன்னியூர் கலைக்கல்லூரியில் பயில்கிறார்கள், 125 ஆண்கள் படிக்கிறார்கள். எல்லோரும் கிராமப்புறத்திலிருந்து வந்தவர்கள். அதிலே நங்காத்தூர்ல இருந்து 7 பேர், சங்கீதமங்கலத்தில இருந்து 5 பேர். இவர்களுக்கு பஸ் வசதி இல்லை என்று என்னிடத்திலே ஒரு வாட்ஸ்அப் செய்தி அனுப்பியிருந்தார்கள். உடனடியாக நம்முடைய முந்திரி காட்டு மந்திரி அரியலூர் அரிமா அண்ணன் சிவசங்கரிடத்திலே அந்த வாட்ஸ்அப் குறுஞ்செய்தி அனுப்பி வைத்தேன். உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொன்னார். ஒரே வாரத்தில் பஸ்ஸை இயக்க அனுமதித்திருக்கிறார். காலையில பஸ்ஸை ஓட்டிட்டு தான் இங்க வந்தேன்.
வருகிற வழியில அப்பமட்டில் நிறுத்தி செஞ்சி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், இந்த பகுதியுடைய மாவட்ட செயலாளர், எங்க கட்சியில ஒரு கட்டுப்பாடு உண்டு. நான் ஒரு அணியில விவசாய தொழிலாளருடைய மாநில செயலாளர். அவருக்கு ஃபோன் பண்ணேன், வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லைப்பா நான் செஞ்சியில் இருக்கேன், திண்டிவனத்தில் இருக்கேன்னாரு. அரங்க ஏழுமலை அண்ணனும் அரவாணி அண்ணன் கூப்பிட்டாங்கண்ணே, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னா நான் நாட்டார்மங்கலத்தில் இருக்கிறேன்னாரு. சொல்லிவிட்டு தான் நான் வந்திருக்கிறேன். நம்முடைய செஞ்சி சிவா அவர்கள் சொன்னது போல இந்த கல்வியில நாம வளர்ந்துட்டோம்னா இந்த சொத்தெல்லாம் எடுத்துக்கலாம். எந்தெந்த ஊர்ல சொத்து இருக்குதுன்னு தான் இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன். திருச்செந்தூர்ல வன்னியர் நல வாரியத்தின் சார்பில் ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு, யாருக்குமே தெரியாது. தென்காசியில ஒரு சொத்து இருக்குது. இதையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது அந்த காலத்துல எதேதோ முப்பாட்டன் காலத்திலிருந்து, எங்க முப்பாட்டனுக்கு பெரிய கால செங்கல்ராயன் காலத்தெல்லாம் நீங்க வரலாறுலாம் பாத்தீங்கன்னா செஞ்சி சிவா சொல்லிட்டாரு. முத முத பிரசிடென்சி காலேஜ் பிரிட்டிஷ்கார ஆரம்பிச்ச காலத்திலே செங்கல்வ நாயக்கர் காலேஜ் ஆரம்பித்தார் என்று நம்முடைய ஐயா கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஐயா துரைமுருகன் அவர்கள் சொல்வாரு. எங்க தாத்தா ஸ்கூல்ல மணி அடிச்சவர். எங்க வீட்டில் இருக்கிற போட்டோவில் பார்த்தீங்கன்னா அரவாணி அண்ணன் தெரியும், மேல் சட்டையே இல்லாம சுப்பராய கவுண்டர் இருப்பாரு. அவருடைய வழியில நான் வந்தவன். அதனால தான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இன்னும் ஒன்று சொல்றேன், நானும் அண்ணன் சிவசங்கர் அவர்களும் கொஞ்சம் நெருக்கமான சகோதரர்கள். அவர் என்னோட வயசுல கூட. நாங்க சும்மா கார்ல போறப்ப பேசிட்டு போறப்ப தேர்வை வெல்லலாம் என்று திருச்சியில இருக்கக்கூடிய கேம்பியன் ஸ்கூல்ல கைடு கொடுத்தாங்க. அந்த கைடை வாங்கி அந்த கைடை தமிழாக்கம் பண்ணி அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற மேல்நிலை பள்ளிகளுக்கு அண்ணன் அவர்கள் கொடுத்தார்கள் சிவசங்கர். உடனடியாக அந்த அச்சகத்தை தொடர்பு கொண்டு விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற 28 ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கும் கடந்த பொது தேர்வுக்கு முன்னால் நானே நேரில் சென்று ஏறத்தாழ 4.5 லட்சம் ரூபாய் செலவு செய்து அவர்களுக்கு தேர்வு வெல்லலாம் என்று அந்த கைடை கொடுத்தேன். அது பெரிய உதவியாக இருந்தது என்று மாணவர்களிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எனக்கு நன்றி தெரிவித்தார்கள். சில மாணவர்கள் 10வதுக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இப்பொழுது புத்தகம் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். அதையும் அதை கொடுத்து அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் ஒவ்வொரு பள்ளியாக செல்ல இருக்கிறேன். நம்முடைய செஞ்சி சிவாவுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், நிறைய செலவு பண்றீங்க அரசியல், நீ வசதியான ஆளு, ஆனா இது வேருக்கு தண்ணி பாய்ச்சுற மாதிரி. அதனால நீங்கள் ஒவ்வொரு பள்ளிக்கும் சென்று அந்த புக்கை கொஞ்சம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லா சமுதாயத்தை பார்த்துட்டு எலெக்ஷன் நின்று எம்எல்ஏ ஆயிடலாம். ஆனா இதை பார்க்கறதுக்கு நம்ம தான் இருக்கிறோம். ஏன்னா மண்டபத்தில் இருக்கிற 21 சிலைக்கே இன்னும் சிவகுமார் மாலை போடல, மேடைக்கு மட்டும்தான் வந்தாரு. அதுவும் மாண்புமிகு முதலமைச்சர் மேல இருக்கிற பிரியத்துல வந்தார். நான் தான் அதுக்கு வரவேற்பு குழுவா இருந்தேன். வந்தார், இன்னுமே மாலை போடலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால செஞ்சி பகுதியில் இருக்கக்கூடிய மேல்நிலை பள்ளிகளுடைய மாணவர்களுடைய எண்ணிக்கையை எடுத்து நம்முடைய செஞ்சி சிவா அவர்கள் உதவ வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். வருகை தந்திருப்பவர்கள் என்னிடத்தில் இந்த விளம்பர பதாகையை கொடுத்து நோட்டீஸை கொடுத்து விட்டு நம்முடைய அறவாழி பிடிஓ அவர்கள் நேரில் வர வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது எப்பயுமே கலெக்டர் விவசாய குறை கேட்பு கூட்டத்தில் சத்தம் கொஞ்சம் ஓவராக இருக்கும். அவர் ஒன்று நீங்கள் சேர் வாங்கி கொடுங்கன்னாரு. சரி சரி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக இந்த இடத்துக்கு நான் நாற்காலிகளை வாங்கி அனுப்புகிறேன். எனக்கு இன்று மாலை விக்கிரவாண்டி தொகுதியினுடைய கட்சியினுடைய ஆலோசனை கூட்டத்தை மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் நடத்த இருக்கிறார். இன்னும் கொஞ்ச நேரம் கூட பேசலாம். இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, எந்த இடத்துல எதை செய்தால் சரியாக இருக்குமோ அதை செய்ய வேண்டும். இந்த பகுதியை பொறுத்தவரையில் அந்த காலத்துல நாங்க வர்றப்ப ரெண்டே ரெண்டு கார் தான் நிற்கும். ஒன்னு MTD 333, இன்னொன்னு டாக்டர் காரு. இன்னைக்கு செஞ்சில 25 கார் 30 கார் இருக்கு. அந்த அளவுக்கு இந்த பகுதி வளமாக ஆகிவிட்டது. நம்முடைய அறவாழி சார் வந்து நான் மறந்துட போறேன் பேசுறப்பன்னு ஏஞ்சி நிக்கிறாரு. அது ஏன்னா இந்த நந்தன் கால்வாயை பத்தி சொல்லிடுங்கிறதுக்காக நிக்கிறாரு. இந்த நந்தன் கால்வாயை 1989ஆம் ஆண்டு நான் முதன் முதலாக எங்கள் பகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த என்னுடைய அருமை அண்ணன் ஏஜி சம்பத் அவரோடு நான் சட்டமன்றத்துக்கு சென்ற போது நந்தன் கால்வாயை பேச வேண்டும் என்று நான் தான் அன்றைக்கு பொதுப்பணித்துறையில குறிப்பெடுத்துக் கொண்டு வந்தேன். அந்த கோப்பை இன்று வரையில் நான் பத்திரமாக வைத்திருக்கிறேன். எத்தனை எட்சுழுவிஸ் இருக்கிறது, எத்தனை கிலோமீட்டர் வாய்க்கால் இருக்கிறது, எவ்வளவு பாசன வசதி பெற வேண்டும், எத்தனை ஊட்டு கால்வாய் எத்தனை கிலோமீட்டர் அமைக்க வேண்டும் என்பதையெல்லாம் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினராக நான் அவரிடத்திலே கொடுத்து சட்டமன்றத்தில் பேச வைத்திருக்கிறேன். என்னுடைய நண்பர் புஷ்பராஜ் கண்டமங்கலத்தூருடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போது கூட அதை பற்றி பேசினார். காலம் எனக்கும் அந்த வாய்ப்பை வழங்கியது. நானும் பேசினேன். கடந்த மாதம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மாண்புமிகு தமிழக முதல்வர் விழுப்புரத்தில் நடந்த அரசு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட போது 370 கோடி ரூபாய் செலவில் 23 கிலோமீட்டருக்கு நந்தன் கால்வாய் வருகிற சமுத்திரம் ஏரியிலிருந்து செஞ்சி ரோட்ல இருக்கிற பள்ளிகொண்டாப்பட்டு அணைக்கு நந்தன் சாத்தனூர் அணையின் உபரி நீரை நந்தன் கால்வாயில் இணைப்பதற்கு 370 கோடி ரூபாய் செலவில் ஊட்டு கால்வாய் அமைக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். அதிலே விக்கிரவாண்டிக்கு தண்ணி தான் வரும். விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு ரூபாய் கூட வேலை நடக்காது. எல்லாமே திருவண்ணாமலை மாவட்டம். அதில் எடுக்கப்படுகிற ஏக்கருடைய எண்ணிக்கை 53 ஏக்கர் வனத்துறைக்கு சொந்தமானது. அதில் 23 ஏக்கர் தனியார் நிலம், மீதி இருக்கிற நிலங்கள் எல்லாம் அரசு நிலம். அதில் எடுப்பதற்காக நம்முடைய திண்டிவனத்தில் திருவண்ணாமலையில் இருக்கிற ஆட்சியர் நில நிர்வாக ஆணையருக்கு பரிந்துரை செய்து கோப்புகள் இப்போது சென்னையில் இருக்கிறது. நில நிர்வாக ஆணையர் CLA கையெழுத்து போட்டு நம்ம இரிகேஷன் செக்ரட்டரி ஐயா ஜெயகாந்தன் IASக்கு வந்துச்சுன்னா 10 நாள் 15 நாள்ல அந்த 100 கோடி ரூபாயை ஒதுக்கி விடுவார்கள். நிச்சயமாக அதிகபட்சம் அக்டோபருக்குள் அந்த பணியை துவங்கிவிட்டோம். இந்த பணி துவங்கி நம்முடைய கனவு நனவானால் செஞ்சி, பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை, விக்கிரவாண்டி, விழுப்புரம், மயிலம், வானூர், பாண்டி வரையில் இருக்கிற வானம் பார்த்த பூமியாக இருக்கிற இறப்பு புஞ்சை பகுதிகளிலே சோழ நாடு போல விவசாயம் திகழும். அதற்காக நீங்கள் இந்த முதலமைச்சர் அவர்களுக்கு எப்பொழுதும் துணை இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைய தினம் நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பணிபுரிகிற ராம பிரதீபன் அவர்கள் என்னிடத்திலே தொடர்பு கொண்டு, நான் கொடுத்து விட்டு வந்திருக்கிறேன், ஹார்ட் காப்பி உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன், தயவு செய்து நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார். நான் திங்கட்கிழமை சென்று CLAவை சந்திக்க இருக்கிறேன். விரைவில் நந்தன் கால்வாய் பணி துவங்கும் என்று கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கும் என்னை அழைத்த அண்ணன் அரங்க ஏழுமலை அவர்களுக்கும் ஐயா ஜெயராமன் IAS அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.